ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை ரெண்டாவது வாரம். எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு வாங்க பார்க்கலாம். சூடான சாதம், பருப்பு நெய், சாம்பார், ரசம், அப்புறம் கொண்டக்கடலை, அப்புறம் வெண்டிக்காய் கத்திரிக்காய் கூட்டு, அப்புறம் கீரை கடையல், பீன்ஸ் கேரட் பொரியல், மரவள்ளி கிழங்கு மசியல், காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் சுவையான பாயாசம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு விரத சாப்பாடு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கோவிந்தா.